ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்னோடய வெட்டிங் anniversary vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த anniversary-க்கு நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். ஸோ டின்னருக்காக தான். இந்த dinner எப்படி போச்சு அப்படின்றது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போன இடம் vgp ECRல இருக்கிற sea thru diner அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட் தான். அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பேஷியஸாக அண்ட் பீச்சுக்கு பக்கத்தில், அதாவது பீச்சிலேயே நமக்கு டேபிள் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான ஆம்பியன்ஸ். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நல்லாவே நிலா தெரிஞ்சிருந்தது. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா நல்ல காற்று, ஸோ மழை இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணின்னு இருந்தோம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7 o'clock நைட்டே தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அண்ட் இது டேரெக்டாகவும் நம்ம போக முடியாது, இது நம்ம டேபிள் புக் பண்ணிட்டு தான் போக முடியும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக் பண்ணதை வச்சு தான் இவங்க ஃபுட்டை குக் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பஃபெட்டும் இருக்குது, நம்ம டேரெக்டாக food வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியுமே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பஃபெட்டில் தான் போனோம். இங்கே வந்து ரீசன்ட் டைம் ஆஃபர் போட்டிருந்தாங்க கப்புள்ஸ்க்கு. ஸோ வந்து கப்புள்ஸாக நம்ம ஒரு ஆஃபரில் போகும்போது நமக்கு இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இல்லைனா இது ரொம்பவே எக்ஸ்பென்சிவ்னு தான் சொல்லுவேன். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலிப்ரேஷன்ஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த இடம் இருந்தது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் லேண்டில் அங்கங்கே தூர தூரமாக தான் அந்த டேபிள் போட்டுருந்தாங்க. ஸோ நமக்கு எந்த டேபிள் வேணும்னாலும் நம்ம உட்காந்துக்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கான்செர்ட் ஆர் மியூசிக் வைக்கிற மாதிரி நமக்கு ஸ்டேஜ் இருந்தது. அண்ட் பெரிய ஸ்க்ரீன் இருந்தது. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்புள் anniversary செலிப்ரேஷனுக்கு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையுமே சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம புக் பண்ணி சொல்லிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சார்ஜ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நிறைய பார்ட்டி அண்ட் பிளான் எல்லாமே இங்கே பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதை எல்லாமே நாங்கள் முடிச்சுட்டு இது மாதிரி செல்ஃபாக தனி டேபிளாகவும் நம்ம போட்டுக்கலாம். அட் the same times வந்து ஒரு 4-5 டேபிள்ஸ் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஸோ அதுலேயுமே நம்ம வேணும்னா எடுத்துக்கலாம். எல்லாமே ப்ரைஸ் வச்சு தான் டிஃப்ரெண்ட்டு ஆகுது. ஸோ இது இன்னொரு டேபிள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடியுமே நமக்கு பீச் வியூ தான். உங்களுக்கு இந்த டேபிள் இருட்டாக இருக்கிறதுனால, பேக்ரவுண்ட் இருட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பீச் சரியாக தெரிஞ்சிருக்காது. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடியே கடல் இருக்கிறது ரொம்ப அழகாக தெரியும். ஸோ ஒரு நைட் டைமில் கிட்ஸோடு நம்ம இங்கே போனோன்னா கூட நமக்கு ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட். சாப்பிட்ட உடனே அவங்க கூட சேர்ந்து நம்ம கொஞ்சம் பீச்லேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் போன உடனே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பஃபெட்டில் போனதுனால எங்களுக்கு டேரெக்டாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயின் கோர்ஸ் அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு டெசர்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒவ்வொன்றுமே நமக்கு ஒன் பை ஒன்னாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் வந்து ஸ்டார்டரில் பார்த்திங்கன்னா சிக்கன், ஃபிஷ்ஷு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெஜ்ஜில் வந்து காலிஃப்ளவர், பன்னீர் அண்ட் வந்து ஜூஸு, நிறைய சாலட்ஸு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டு ஸ்டார்டர்லேயே வயிறு ஃபுல்லாகிடும். அண்ட் மெயின் கோர்ஸ்லேயுமே பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், நான் அந்த மாதிரி நமக்கு ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு நமக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டார்டட் முடித்த உடனே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் கோர்ஸ் அவங்களே எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா டெசர்ட்டுமே கொடுத்தாங்க. இது food அன்லிமிட்டெட் தான், நம்ம எவ்வளோ வேணால் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் நமக்கு அங்கே இருக்கிற வெரைட்டியில் அவ்வளோ சாப்பிடவே முடியாது. ஸோ நீங்களும் வேணால் ஒரு தடவை போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.